நம்மளோடு கூட உக்காந்து சாப்பிட்டவங்க, நம்மளோடு கூட அந்யோன்யமாக இருந்தவங்க, அவங்க நம்ம உறவு, அவங்க நமக்கு தீங்கு செய்ய மாட்டாங்க, அவங்க நம்மளுக்கு நன்மை தான் செய்வாங்க, அவங்க எப்பவும் நம்ம கூட தான் இருப்பாங்கன்ட்டு நம்ம நினைச்சவங்க நம்ம முதுகுல குத்திட்டாங்க. அதுதான் வலிக்குது. அந்த அந்த குத்துன வலி கூட பெருசாக இல்லைங்க, யார் குத்துனாங்கன்னு பார்த்தோம் இல்லையா, அதுதாங்க வலிக்குது. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம இந்த ஒரு சூழ்நிலைக்குள்ளே இருக்கிறோம் தெரியுமா? இந்த சங்கீத புஸ்தகத்தில் 40வது அதிகாரம் 9வது வசனம், என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனும் ஆகிய மனுஷனும் என் மேல் தன் குதிங்காலை தூக்கினான். இன்னைக்கு நீங்களும் நானும் இதே கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறோம். நம்ம நம்பி இருந்தவங்க, நம்மளோடு கூட சாப்பிட்டவங்க, நம்மளோடு கூட ஒட்டி உறவாடினவங்க இன்னைக்கு நம்ம முதுகுல குத்திட்டாங்க. உங்களுக்கும் அதே சூழ்நிலை தான், எல்லாருக்கும் அதே சூழ்நிலை தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, என்ன செய்யறது? நம்ம கர்த்தருடைய பிள்ளைங்க. அதனால் நம்மளை சீக்கிரமாக எல்லாரும் ஏமாத்துறாங்க, நம்மளை சீக்கிரமாக எல்லாரும் இல்லை நம்மளை நாசப்படுத்துகிறாங்க. நம்ம கர்த்தருடைய பிள்ளைங்க இல்லையா, யாருக்கும் நம்ம தீங்கு செய்ய மாட்டோம், அவங்க செஞ்சதுக்கு தக்கதாக நம்ம செய்ய மாட்டோம். அந்த ஒரு தைரியத்தில் அவங்க பண்ணுறாங்க. நீங்களும் அந்த ஒரு கஷ்டத்துக்குள்ளே இருக்கிறீங்கன்றது எனக்கு நல்லா புரியுது. உங்கள் வலியும் எனக்கு தெரியுது. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு ஆறுதலான வார்த்தை என்ன தெரியுமா? பொறுமையாக இருங்க. கர்த்தர் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். உங்களுக்காக அவர் யுத்தம் செய்வார். நீங்கள் பொறுமையாக இருங்க, அதெல்லாம் சகித்து கொள்ளுங்க. நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை, அந்த சாட்சியை காத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு விரோதமாய் எழும்பினவர்களுடைய, உங்களை குத்தினவர்களுடைய செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் அவங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார். நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. அதனால் ஐயோ அவங்க குத்திட்டாங்களே, ஐயோ அவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, ஐயோ அவங்க இந்த துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மனம் உடைந்து உங்கள் சரீரத்தை நீங்களே கெடுத்துக்காதீங்க. அதாவது பலவீனப்பட்டு போகாதீங்க. நீங்கள் அதை மறந்துடுங்க. உங்களுக்கு விரோதமாக எழும்பினவர்களுடைய அந்த கிரியைகள் கர்த்தருடைய பார்வையில் இருக்கிறது. அவன் அவனுடைய கிரியைக்கு தக்க பலனை கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் கர்த்தருக்குள்ள ஜெபித்து திடப்பட்டு கர்த்தருக்குள்ள சந்தோஷமாயிருங்க. எஸ், இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமும் நித்திய ஜீவனுமாக.